நீ காலை வணக்கம் நண்பர்களே, உங்களுடன் ஒருமிடம் நான் ஒரு கதையை பற்றி சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள வந்தாச்சு. ஒரு கதை, யானையும் பானையும். திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மன்னார்குடியில ராஜமன்னார்குடி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெங்கடேஷ் அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை பிறந்துச்சு. அந்த பையன் ரொம்ப வாலு பையன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவன் வாழா கூட இருந்துக்கலாம், ஆனாலும் எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. அப்புறம் அவங்க அம்மா கிட்ட அவங்க அம்மா அப்பா கிட்ட போயிட்டு கோவிலுக்கு போகணும்னு கேட்டாங்க. கேட்டோன்னே உங்க அம்மா அப்பாவும் கூட்டிட்டு போனாங்களாம். அப்புறம் அந்த வெங்கடேஷும் தன் தன் தங்கச்சி ராகினியும் போனாங்களாம். அவங்க அம்மா அப்பாவும் போனோன்னே அங்கே கோவில் பேரு செங்கமலம். அங்கே அந்த கோவில் தாயார் பேரு செங்கமல தாயார். அங்கே ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருக்க கியூட்டா ஒரு யானை நிற்கும். அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஆனாலும் இந்த வெங்கடேஷுக்கும் தான் அப்படி இருந்தோன்னே இந்த வெங்கடேஷுக்கும் தான் அந்த யானையை பிடிக்கும். அப்புறம் இந்த யானை தன் தும்பிக்கையால வெங்கடேஷ் தூக்கி தன் முதுகுல உட்கார வச்சுச்சு. உட்கார வச்சோடனே அப்புறம் அந்த வெங்கடேஷ் என்ன நினைச்சான்னு தெரியுமா? ஹாய், இந்த யானை எவ்வளோ அழகா நம்மளை தூக்கி தும்பிக்கையால உட்கார வச்சுச்சுல்ல. அப்பா கிட்ட போயிட்டு அப்பா அப்பா எனக்கு யானை வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பாவும் தர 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 தரன்னு வீட்டுக்கு இழுத்து கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போனோன்னே அந்த வெங்கடேஷும் அப்புறம் அவங்க அப்பாவும் சரி சரி நிறுத்தி, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு நம்ம வீட்டுக்கு யானை நிற்கும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அஞ்சு மணிக்கு யானை நம்ம வீட்டுக்கு வந்து நிற்கிது. அப்புறம் ஆனாலும் இந்த வெங்கடேஷ் அழுக நிப்பாட்டிடுவானா? இன்னும் நிறுத்தலை, இன்னொரு தடவை அழுத்தே இருந்தானா. அப்புறம் அப்பாவும் அடே அடே யானை வந்துச்சே அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் இல்லை அந்த வெங்கடேஷும் இன்னும் அழுகை நிப்பாட்டவே இல்லை. அடே அடே யானை வந்துருச்சு அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டார். அப்புறம் அந்த பானை, அப்பா எனக்கு ஒரு பானை வேணும், அப்புறம் பானை வேணும் அப்படின்னு கேட்டானா. அப்புறம் கேட்டோன்னே எங்கள் அப்பாவும் அடடா இது என்ன வம்பா போச்சு அப்படின்னு பக்கத்து கடையில இருந்த அந்த பானை சட்டி கடையில போயிட்டு ஒரு பானை வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்தோடனே எல்லாருமே இல்ல, அந்த வெங்கடேஷ் அழுக நிப்பாட்டிட்டான். ஆ அப்படின்னு அழுகிட்டே இருந்தானா. அப்புறம் அடே அதான் யானை வந்துச்சு, பானை வந்துச்சு, அப்புறம் என்னடா அப்படின்னு கேட்டாச்சு. அப்புறம் அந்த அந்த வெங்கடேஷ் என்ன சொன்னான் தெரியுமா? அப்பா இந்த யானை இந்த பானைக்குள்ள இந்த யானை போகணும், அதை பார்க்கணும் அப்படின்னா. பா பானைக்குள்ள யாராச்சும் போவாங்களா? யானையும் போக முடியாது, மனுஷங்களும் போக முடியாது. அப்புறம் அந்த யானை காலை மட்டும் தானே விட முடியும். அப்புறம் அந்த யானை உள்ள போகாதுடான்னு சொன்னோன்னே இந்த வெங்கடேஷ் ரொம்ப அடமும் பிடிக்க மாட்டேன், சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டானா. அப்புறம் அவங்க அப்பாவும் தன் வீட்டு தூ திண்ணையில போயிட்டு தூரமா உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தாங்க. அவ்வளோதான். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.